மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 27ஆம் திகதி உயிரிழந்த இளம் குடும்ப பெண்ணின் மரணம் தொடர்பாக பல்வேறு கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் உரிய தரப்பினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 27ஆம் திகதி இளம் பட்டதாரி குடும்ப பெண்ணான மரியராஜ் சிந்துயா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு தரப்பினராலும் வன்மையான கண்டனங்கள் முன்வைக்கப்பட்டன. குறித்த பெண்ணின் மரணம் தொடர்பாக நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணியாளர்களின் அசண்டையீனம் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக குறித்த பெண்ணின் குடும்பத்தார் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறித்த மரணம் தொடர்பில் நீதியான விசாரணைகள் இடம்பெற்று உரிய வைத்தியசாலை மற்றும் கடமையில் இருந்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு விஜயம் செய்து வைத்தியசாலையின் பணிப்பாளர் மற்றும் வைத்தியர்களுடன் இணைந்து கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். மேலும் குறித்த பெண்ணின் மரணம் குறித்து நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் உரிய தரப்பினருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுத்து மக்கள் மத்தியில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை மீதுள்ள அவநம்பிக்கைகளை தகர்த்தெறிய வேண்டும் என்றும் கோரிக்கையை முன்வைத்தார். குறித்த மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி நுழைந்து முரண்பாட்டில் ஈடுபட்டதுடன் மகப்பேற்று வைத்தியர் அறைக்குள் நுழைந்து புகைப்படம் மற்றும் காணொளி எடுத்தமை தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள வைத்தியர் அர்ச்சுனாவை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் இன்று திங்கட்கிழமை உத்தரவிட்டுள்ளார். இன்றைய தினம் திங்கட்கிழமை நகர்தல் பத்திரத்தினூடாக வைத்தியர் அர்ச்சுனாவின் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நிலையில் பிணை மனு நிராகரிக்கப்பட்டு தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் வைத்தியசாலையினுள் அனுமதியின்றி வைத்தியருடன் நுழைந்து காணொளி பதிவுகளை மேற்கொண்ட இருவரையும் விசாரணைக்கு உட்படுத்துமாறு நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அனுமதியின்றி நுழைந்து பெண்கள் மகப்பேற்று விடுதிக்குள் பணியாற்றிய வைத்தியர்களுக்கு இடையூறு விளைவித்ததுடன் வைத்தியரின் அறைக்குள் சென்று அனுமதியின்றி புகைப்படங்கள், வீடியோக்கள் எடுத்தமை தொடர்பில் மன்னார் போலீசில் வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு எதிராக முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் வைத்தியர் கடந்த சனிக்கிழமை மன்னார் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மன்னார் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போது குறித்த வைத்தியரை எதிர்வரும் 7ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். இந்நிலையில் இன்றைய தினம் திங்கட்கிழமை சட்டத்தரணிகள் ஊடாக வைத்தியருக்கு பிணை மனு மன்றில் விண்ணப்பம் செய்யப்பட்ட நிலையில் குறித்த நகர்தல் பத்திரத்தினூடாக பிணை மனு நிராகரிக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து வைத்தியரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.